Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி ஹெல்த்தியான டேஸ்டியான கொத்தமல்லி இலை சாதம், வெஜிடபிள் முட்டை ஆம்லெட். இந்த ரெண்டுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை லஞ்ச் ரெசிபியாட்டும் சாப்பிட்லாம், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாட்டும் கட்டி கொடுத்து விடலாம். இதை எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். நான் 2 பேர்த்துக்கு தேவையான சாதத்தை எடுத்து வச்சுருக்கேன். இது உப்பு போட்டு வடித்த சாதம் தான். உதிரி உதிரியாக வடித்து வச்சு ஆற வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரை எடுத்து அதில் ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இலையை எடுத்துடுங்க. கொஞ்சம் நிறைய போடுங்க. நான் ஒரு கட்டு இலையிட்ட வர எடுத்திருக்கேன். அதில் சின்ன துண்டில் 2 துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்துடுங்க. 3 பல்லு பூண்டு இவ்வளையும் போட்டு ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து ஒரு சைடில் வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போடுங்க. கடுகு நல்லா வெடித்து வரட்டு. கடுகு நல்லா வெடித்த உடனே 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு அதையும் போட்டுருங்க. வேர்க்கடலை இருந்தாலும் போட்டுருங்க, 2 டேபிள் ஸ்பூன், ரொம்ப நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகாய் ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை எடுத்து அதை நீள நீளமாக கட் பண்ணி போட்டு அதையும் போட்டுருங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தட்டி வச்சு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். தட்டி போடுங்க, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ 2 பல்லு பூண்டு அதையும் தட்டி போட்டிருக்கேன். ரொம்ப வாசனையாக இருக்கும் இப்படி போட்டாக்கி. நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு அரைச்சும் வச்சுருக்கோம். இப்போ இதில் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக, நம்ம ஏற்கனவே சாதத்தில் உப்பு போட்டு வடித்து வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சமாக பார்த்து போட்டால் போதும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விடணும். நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் போட்டுவிடுங்க. அப்படின்னா தான் நல்லா வதங்கி வரும். அந்த பச்சை வாசனையும் போகணும். ஏன்னா பச்சை மிளகாயில் உள்ள பச்சை வாசனை போகணும். காரத்தன்மை அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனால் அதில் உள்ள பச்சை வாசனை போன உடனே நம்ம வடித்த சாதத்தை போட்டு கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சமாக உப்பு பார்த்துருங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு தண்ணியில் உப்பு போட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். உங்களுக்கு இதில் எலுமிச்சப்பழம் ஜூஸ் விடணுன்னா ஒரு 5 சொட்டு போல் விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா லேசாக புளிப்பு சுவையோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அதை பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாட்டு நம்ம முட்டை வெஜிடபிள் ஆம்லெட்டு பாருங்கள். எல்லா ஜாமானமும் இதிலே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு காஞ்சதும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுங்க. நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கி விடுங்க. கண்ணாடி பதம் வந்தால் போதும்.
நல்லா வதங்கினோடனே 2 பச்சை மிளகாயை பொடியை கட் பண்ணி போட்டுருங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் போடுங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ கருவேப்பிலை நம்ம கட் பண்ணி வச்ச முட்டைக்கோஸ் ஒரு அரை கப்பு முட்டைக்கோஸ் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுருங்க. உப்பு சேர்த்த வீடியோ பதிவாகலை. நல்லா கண்டிப்பாக இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பை போட்டுருங்க. கொஞ்சம் பாதி அளவு நல்லா வெந்து வரணும், வதங்கி இப்படி வரணும் சுருண்டு. அதுக்கு பிறகு தான் நம்ம கேரட்டு போடணும். கேரட்டு பச்சாவே போடலாம். அதனால் நான் இதை கொஞ்சம் வதக்கி போடுறேன். பாருங்கள், ரொம்ப வதங்கினு இல்லை, எல்லாம் மசாலா உப்பு எல்லாம் அதில் படட்டு, அவ்வளோதான். இப்போ இறக்கி ஆற வச்சிடலாம். இப்போ இதில் இருக்கட்டு. நம்ம இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் 2 முட்டையை அடித்து விட்டுருவோம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், நல்ல மிளகுத்தூள், ஒரு 2 பிஞ்ச் உப்பு. இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம காய்கறியில் ஏற்கனவே உப்பு போட்டு வதக்கியிருக்கோம். இதை நல்லா நுர வரும்படி அடித்து விட்டுருங்க. விஸ்கு இருந்தால் விஸ்கு, இல்லைன்னா ஸ்பூனால் நல்லா அடித்து விட்டுருங்க. அடித்து விட்டுட்டு நம்ம வதக்கி வச்ச முட்டைக்கோஸ் கேரட் கலவையில் இதை விட்டுருங்க. விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலையை கட் பண்ணி போட்டுருவோம். பொடியை கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ இதில் நான் 2 பிஞ்ச் கரம் மசாலா போடுவேன். உங்களுக்கு இது தேவைன்னா போட்டுருங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இது ஆப்ஷனல் தான். நல்லா கலந்து வச்சுக்கிட்டு நம்ம இப்போ அடுப்பில் கடாயை காய வச்சுருவோம். இதை நீங்கள் ஆப்பச்சட்டிலையும் சுட்டு எடுக்கலாம், தோசைக்கல்லையும் சுட்டு எடுக்கலாம். சின்ன சின்ன அடையாக சுட்டு எடுக்கலாம், ஒரே நேரம் மட்டும் சுட்டு எடுக்கலாம். பாருங்கள், நான் ஒரே நேரமாக சுட்டு எடுத்துகிறேன். உங்களுக்கு தோசைக்கல்லையும் சின்ன சின்னதாக சுட்டு எடுங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ விட்டு அடுப்பு குறைச்சி வச்சிடணும். ஸ்லோவில் வச்சு எடுத்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து இப்படியே திறந்து பாருங்கள், கொஞ்சம் வெந்திருக்கும். பாருங்கள், இப்போது இதை அப்படியே போட்டுருங்க. போட்டு உங்களுக்கு அகப்பை எடுக்க முடியும்னா எடுத்துருங்க. பாருங்கள், இதுவும் ஒரு 2 மினிட்ஸு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வேகட்டு. பாருங்கள், இதுக்கு எண்ணெய் அதிகமாக வேண்டாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். இதை இப்படி கட் பண்ணி வெறுமனே நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா முட்டைக்கோஸ் கேரட்டு எல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம இப்போ இந்த கொத்தமல்லி சாதத்து கூட பரிமாறிடலாம். கட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதே இப்படியே சாப்பிட்டலாம். பாருங்கள், இப்போ நான் கொத்தமல்லி சாதத்தையும் எடுத்து வச்சிருக்கேன்.
பாருங்கள், அது கூட இதையும் வச்சு பரிமாறிடலாம். ரொம்ப செம டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.